விக்கிரவாண்டி வாக்கு எண்ணும் மையத்தில் பாமகவினருக்கும் திமுகவினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம். தபால் வாக்குகளை எண்ணுகின்ற போது வாக்கு எண்ணும் மையத்தில் பாமகவிற்கு விழுந்த வாக்கினை திமுகவிற்கு சேர்த்ததாக பாட்டாளி மக்கள் கட்சியினர் குற்றம் சாட்டுகளை எழுப்பியிருக்கிறாங்க. இதனால் அந்த பகுதியில கடும் வாக்குவாதம் எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ வாக்கு எண்ணும் இயந்திரத்துல இருக்கக்கூடிய வாக்குகள் எண்ணப்பட்டுக்கிட்டு இருக்கு. எதிர்பார்த்தது போலவே திமுக முன்னிலை வகிச்சுக்கிட்டு இருக்கு. அவ்வளவு கோடி கொட்டி அரைச்சிருக்கிறாங்க இல்லையா, 300 கோடி 400 கோடி செலவு பண்ணியிருக்கிறாங்க. அதற்கான அறுவடையை, செலவு செஞ்ச காசுக்கான அறுவடையை அவர்கள் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அரியலூர் திருக்கை போன்ற பல பூத்துகள்ல பாமக பெருவாரியான வாக்குகளை பெறுறாங்க. அரியலூர் திருக்கை கிராமத்துல 4 பூத்துகள் இருக்கு. பூத் நம்பர் 17, 18, 19, 20. இதுல பாமக 1521 வாக்குகளையும் திமுக 1166 வாக்குகளையும் பெற்றிருக்கிறாங்க. இது மாதிரி பல பூத்துகள் பாமக முன்னிலை வகிக்கிறாங்க. இதை குறித்து ஒரு காணொலி நம்ம போடுவோம். இனிமேல் தான் பாமக வலுவான இருக்கக்கூடிய பூத்துகளையும் எண்ண இருக்கிறாங்க. அதனால தேர்தல் முடிவுகள்ல மிக நெருக்கத்துல வர்றதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது வரைக்கும் எண்ணப்பட்ட வாக்குகள் அத்தனையுமே திமுக செல்வாக்காக இருக்கக்கூடிய பகுதிகள். இனிமேல் தான் அதுவும் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா அவர்களுடைய ஊருக்கு வருகின்ற போதெல்லாம் பாமக லீடு எடுக்கும். ஏன்னா அன்னியூர் சிவாவுக்கு அவ்வளவு பெரிய அதிருப்தி இருந்துச்சு. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். நிச்சயமா திமுக தான் வெல்லும் என்பதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு கோடியில அராஜகத்தை இறக்கிருக்கிறாங்க. அதனால திமுக இந்த தேர்தலில் பாடம் கற்பிக்கின்ற வகையில பாமக குறைந்தபட்சம் 50,000 வாக்குகளுக்கு மேல பெறுவாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம்.